சொல்லிருங்க, நான் நல்லா இருக்கேன், லைவ் போட்டேன்னு சொல்லிருங்க. சரியா? அவங்க பேசினா ஷூர் அப்படின்றாங்க. அலமேலு சிஸ், கர்த்தருக்கு பிரியமானதை செய்யுங்கள். சூப்பர். எஸ், கர ஏ ஏசப்பாக்கு பிரியமானதை செஞ்சால் நம்மளுக்கு வந்து நல்லவங்களா இருப்போம். மனுஷங்களுக்கு பிரியமானதை செஞ்சால் மாம்ச இச்சையோட இருப்போம். அவ்வளோதான் வித்தியாசம். பொய்யான நாவை வைப்பேன். பொய்யான நாவு கர்த்தருக்கு அருவருப்பானது. சாப்பிட போகிறேன். ஓகே சன்னியாசி, சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க. என்ன சாப்பாடுன்னு வந்து கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? அலமேலு சிஸ், அஞ்சு சிஸ்டர் எப்படி இருக்காங்க? சரண்யா சிஸ் இருக்கீங்களா? தூங்கிட்டீங்களா? இட்லி தக்காளி தொக்கு இந்தா வர்றேன், கிளம்பி வர்றேன். என்னை விட்டுட்டு நீங்கள் தக்காளி தொக்குலாம் சாப்பிட்றீங்க. Fine Anju. Okay okay. பாபிட்டி அண்ணன் சாப்பிடல, எனக்கு காய்ச்சல் ஓவராக இருக்குது. கிரிக்கெட் விளையாட போனீங்களா சரண்யா சிஸ்? அதான் ஓவராக ஃபீவர் வந்திருக்கு. இன்னும் ஓவராக பால் போடாதீங்க, ஓகேவா? இன்னும் பேட்டிங் போயிருங்க. ஃபேஸ் காமிச்சேன்னா என் ஹஸ்பண்ட் அங்கே அவ்வளோதான். ஏற்கனவே என் ஹஸ்பண்ட் வேறு லெவலு. காமிப்பேன் ஒரு டென் கேல ஒரு ஷார்ட் வீடியோவில் ஒரே இதில் ஃபேஸ் காமிச்சிருப்பேன். ஒரு ஃபேக் ஐடி வந்தால் என் ஹஸ்பண்ட் அப்படி கதையை திரிச்சு அப்படியே வச்சிருவாங்க. ஏய், என் ஒய்ஃபு தான் வந்து சிரித்து பேசி என்னமோ பண்ணிட்டா அப்படின்றவாங்க. இரண்டு சரண்யாவா? ஆமாம் ஆமாம். எல்லாருக்கும் ஃபேக் ஐடின்றது வரும்ல அலமேலு சிஸ். இங்கே அப்படி கிடையாது. வீட்டில் எனக்கு ஏதாச்சும் ஒரு ஃபேக் ஐடி வந்ததில்லை, ஒரு ரெண்டு வாட்டி வந்திருக்கு, அவ்வளோதான். சப்போஸ் வந்ததை பார்த்துட்டாங்கன்னு வைங்களேன், ஏய் இப்போ ஏதோ பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு சொந்தக்காரங்க வீட்டுக்காக போய் போய் காமிப்பாங்க. என் பொண்டாட்டி ஒரு இது என்னமோ பேசியிருக்கா, யார்கிட்டயோ பேசிட்டா அப்படின்னு. அதுதான் பாபிடியை நான் யாரு கூட கிரிக்கெட் விளையாட, யார் கூடனாலும் விளையாடுங்கப்பா. இல்லை ஓவர்னு சொன்னீங்களா? கிரிக்கெட்டில் தானே ஓவராக பவுலிங்லாம் போடுவாங்க, அதுக்காக சொன்னேன். என்ன எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அலமேலு சிஸ். ஒரு லேடிஸை பார்த்தா அப்படியே வெக்கப்பட்டு ஓடிடுவாங்க. அதனால தான் நான் வந்து எந்த வீடியோஸ்லையும் அவங்க ஃபேஸை காமிக்க மாட்டேன். லேடிஸ்னாவே அவங்களுக்கு பிடிக்காது. அதான் அந்த மாமா பொண்ணு அத்தை பொண்ணுன்னா ஒரே ஓட்டம் ஓட்டிடுவாங்க.
அதனால தான் என்கிட்ட எல்லாரும் கொஸ்டின் கேட்குறீங்களா, உங்க ஹஸ்பண்டை காமிக்க மாட்டீங்களான்னு. வெக்கம் அவங்களுக்கு, ரொம்ப ஷையாக இருப்பாங்க. பாபி டியர் அப்படின்றாங்க. இல்லை சிஸ், உண்மையாக தான் சொல்கிறேன். ஃபேக் ஐடிக்கு வந்து எங்கள் வீட்டில் அலௌட் கிடையாது. இதெல்லாம் தப்பு கிடையாது. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? ஃபேக் ஐடி போட்டோன்னா நிறைய பேருக்கு வீட்டில் ரிலாக்ஸாக இருக்கணும்னு லேடிஸ் வந்து லைவ் போடுறாங்க. அதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அதை நான் எப்போவுமே சொல்லுவேன். நான் யூடியூப் ஆரம்பிச்சதுல இருந்தேன், ஒயிட்டுக்கு என் ஹஸ்பண்ட் என்ன சுதந்திரம் கொடுத்தாங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். எனக்கு ரெண்டே ரெண்டு வாட்டி மட்டும் I love யூன்னு வந்தது, அவ்வளோதான். இதுதான் ஃபேக் ஐடி. பட் எந்த ஒரு தப்பான கமெண்ட்ஸும் வரல. அதுக்குள்ளே ஏன் சிஸ் கும்பிட்டு போடுறீங்க? இதெல்லாம் ஒரு தப்பான விஷயம் கிடையாது. பாய் அப்படின்றாங்க அலமேலு சிஸ். சரண்யா சிஸ், ஏன் டாக்டர்கிட்ட போகலையா? நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்களா போகலையா? பாபி டியர் லவ் you அப்படின்றாங்க. அதான் உங்களுக்கு புரிய தன்மை இல்லை, நான் எதுக்காக அந்த விஷயங்களை சொல்கிறேன்னு. உண்மையாகவே ஃபேக் ஐடி வந்து பயங்கர பிரச்சனையாகும் எனக்கெல்லாம். ஒரு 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 கமெண்ட்ஸும் வந்திருக்காது எனக்கு. ஆனால் என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, உன்னை திட்டி கமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னுவாங்க. அங்கே போய் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஒரு ஃபேமஸாக ஒரு சேனலில் என்னெல்லாம் வரும், நான் அதுதான் யோசிப்பேன். அதுக்கு நம்ம சேனல் இப்படி இருக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு. சரணி சிஸ் பாப்பாக்கு சரியாயிட்டா? ஷர்மி சிஸ் எங்கே போனாங்க? தூங்கிட்டாங்களா? சொல்லுங்க சிஸ், எனக்கு ஏன் சிஸ் இப்படி ஆகுது லைவ் எல்லாம் அந்த இதே வர மாட்டுக்கு.